அவர்களே, மௌலானா காசிம் முகமது காசிம் ஹசரத் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய ஃபசீஹுல் பயான் மௌலவி அப்துல் சமத் ஹசரத் அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய முகமது தையூப் முஹிபி அவர்களே, திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய ஜமாத்தார்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது இதய சலாத்தை தெரிவித்து எனது வார்த்தைகளை துவங்குகிறேன்.
அவர்களே அவர்களே நிகழ்ச்சியை கூடிய அவர்களே
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பரகாத்துஹு.
அல்லாஹ்வினுடைய பெருங்கருணையினால் ஏறக்குறைய இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நமது மஹல்லாவிலே பெண்கள் சீர்திருத்த மக்தப் துவங்கி அது ஆலிமா கோர்ஸை
கருணையினால் உரிய அல்லாவிலே பெண்கள் திருத்த துவங்கி அது இசை
நடத்தக்கூடிய அளவிற்கு வளர்ந்து இந்த ஊரிலும் ஊரை சுற்றியுள்ள பகுதிகளிலும்
வளர்ந்து பகுதிகளிலும்
பெண் ஆலிமாக்களை உருவாக்கக்கூடிய ஒரு கல்வி கேந்திரமாக விளங்குகின்றது.
கூடிய
இந்த கல்வி கேந்திரத்தை உருவாக்குவதற்காக அன்றைய காலகட்டத்திலே பெருமுயற்சி எடுத்து பணிகளாற்றி இதை உருவாக்கி தந்த முன்னோர்களையும் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுக்காக துஆ செய்யவும் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இருக்கின்றோம்.
ஏனென்று சொன்னால், கல்வி கற்பது என்பது உலகத்திலேயே ஒரு சமூகத்திற்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டும்தான்.
என்பது அது மட்டும்தான்.
அப்படி கடமையாக்கப்பட்ட அந்த கல்வியை
கல்வியை
பல்வேறு சிரமங்களுக்கிடையிலே இலவசமாகவும் அதே நேரத்திலே தரமாகவும் வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்காக சில உழைப்புகள் செய்ய வேண்டும், சில தியாகங்கள் செய்ய வேண்டும்.
இடையிலே செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் செய்தால் அதை நாம்
அப்படி செய்தால்தான் அதை நாம் சிறப்பான முறையிலே இயக்க முடியும்.
இயக்க முடியும்.
அந்த அடிப்படையிலே லால்பேட்டை நகரிலே அனைத்து மஹல்லாக்களிலும் பெண்கள்
நகரிலே அனைத்து பெண்கள்
மதரசாக்கள் நிரம்பி எல்லா பகுதிகளிலும் ஆலிமாக்கள் கற்றுத்தேர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நிரம்பி பகுதிகளில்
அந்த வரிசையிலே நம்முடைய முபாரக் பெண்கள் அரபு கல்லூரியும் சிறப்பான இடத்தை பெற்று விளங்குகின்றது.
வரிசையிலே நம்முடைய முபாரக் கல்லூரியும் இருக்கின்றது.
ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மதரசாவினுடைய கல்வி திட்டத்தை வகுப்பதிலும் இந்த மதரசாவினுடைய கல்வி சூழலை கண்காணிப்பதிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி வழிகாட்டிய நமது மரியாதைக்குரிய மறைந்த அப்சல் உலமா மௌலானா ஃபைசுர் ரஹ்மான் மதனி ஹசரத் அவர்களை நினைவு கூற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
முன்னர் வகுப்பதிலும் என்னுடைய கல்வி கண்காணிப்பதிலும் காட்டிய நமது மறைந்த அவர்களை இருக்கிறது.
ஏனென்று சொன்னால், பெரும்பாலும் ஆண்கள் மதரசாக்களில் மாணவர்கள் படிக்கக்கூடிய மதரசாக்களை ஆண் ஆசிரியர்கள், முதல்வர்கள் கண்காணித்து நேரடியாக உரையாடி நிறை குறைகளை தெரிந்து சீர்திருத்தக்கூடிய வாய்ப்புகள் அங்கு நிரம்பி இருக்கும்.
சொன்னால் பெரும்பாலும் மதரசாக்களில் மதரசாக்களை ஆண் ஆசிரியர் முதல்வர் கண்காணித்து உரையாடி வாய்ப்பு நிரம்பி இருக்கும்.
பெண்கள் மதரசா என்று வந்துவிட்டால் அதை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு ஆராய்வது, அவர்கள் நடத்தக்கூடிய பாடங்களை
பெண்கள் ஆராய்வது, அவர்கள் பாடங்களை
மீள் மீள் சோதனை செய்வது, இவைகளெல்லாம் ஒரு ஆண்
செய்வது ஆண்
ஆலிம், ஒரு ஆண் முதல்வர் இருந்தால் செம்மையாக இருக்கும் என்பதை உணர்ந்து
ஒரு ஆண் இருந்தால் உணர்ந்து
லால்பேட்டை முபாரக் பெண்கள் அரபுக் கல்லூரியிலும் கோட்டக்குப்பம் ரப்பானியா பெண்கள் அரபுக் கல்லூரியும் தனி அறையை ஏற்படுத்தி அங்கு ஒளிபெருக்கி வசதியையும் ஏற்படுத்தி மாணவிகளுக்கு தனியாக ஒளி பெருக்கியையும் வழங்கி சில கேள்விகளை கேட்பதும் அவர்கள் தரக்கூடிய பதிலை பெறுவதும், அவர்கள் தரக்கூடிய பதிலிலே திருப்தி இல்லை என்று சொன்னால் அப்படியாக மார்க்கம் சொல்லவில்லை, நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி இப்படி இருக்கக்கூடாது, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர்களை சீர்திருத்தி செம்மைப்படுத்தி வழிகாட்டிய ஒரு மரியாதைக்குரிய ஒரு மார்க்க மேதையாக விளங்கிய ஃபைசுர் ரஹ்மான் மதனி ஹஸ்ரத் அவர்களுடைய சேவையை நான் இங்கு நினைவு கூறுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நம் ஊரிலே நிரம்ப பெண்கள் அரபிக் கல்லூரிகள் இருக்கின்றன.
கல்லூரியிலும் கல்லூரியும் தனி ஏற்படுத்தி ஏற்படுத்தி தனியாக ஒளி வழங்கி பெறுவதும், சொன்னால் இருக்கின்றன.
அதிலே ஒரு சில அரபிக் கல்லூரிகளிலே இத்தகைய நடைமுறைகள் பின்பற்றப்படுவதை நான் கண்டிருக்கிறேன். அனைத்து மதரசாக்களிலும் பெண்கள் மதரசாக்களிலும் இப்படி நடைபெறுகிறதா என்பதை மரியாதைக்குரிய ஷேகுல் ஜாமியா அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால், நான் அறிந்தவரை இப்படிப்பட்ட பெண்கள் மதரசாக்களிலே பேராசிரியர்களாக பணியாற்றக்கூடிய உஸ்தாதாக்கள் அவருடைய தகுதி என்ன, அவர்களால் அளிக்கப்படக்கூடிய அந்த பாடங்கள் சரியான முறையில் இருக்கிறதா என்பதை ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும்.
சொன்னால் அறிந்தவரை கூடிய அவர்களால் பாடங்கள் வேண்டும்.
இதை சொல்லுவதற்கு காரணம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆய்வுகளை இந்த மதரசாக்கள்.
ஆய்வுகள்.